ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளையும் கிரியா ஹீலிங் முறைகளையும் வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதனுடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அது சாத்தியமானது உங்களாலும் நம்முடைய சாயப்பாவாலும் என்று உணர்ந்து இந்த பிரார்த்தனைகளை ஆத்மார்த்தமாக செய்ய முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே வெற்றியும் பெற்று வருகிறேன். இன்னைக்கு முக்கியமான ஒரு பதிவு. என்ன பதிவுன்னா, நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்துல குழந்தை இல்லாத தம்பதிகள் இதுவரை ஆயிரக்கணக்கான தம்பதிகள் பிள்ளைகளை பெற்று எடுத்திருக்கிறார்கள். அம்மாவினுடைய அந்த ராசியான கரத்தினால் அப்பாவினுடைய அந்த அருள் பாதங்களிலே வைத்து அதனால் அதை உண்டவர்கள் உண்டானார்கள், உண்டாகிறார்கள். அவர்களுக்கு இங்கேயே நாமளே இலவசமா வளைகாப்பு நடத்தி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வளைகாப்புகளை நடத்தி ஆயிரக்கணக்கான குழந்தைகளை பெற்றெடுத்து அதற்காகவே பிரத்யேகமாக வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஊஞ்சலிலே அவர்களை தாளாட்டி பாராட்டி சீராட்டி அவர்கள் வளமாக நலமாக அற்புதமாக வாழ்கிறார்கள் இல்லையா? இப்ப நான் நாரதர் சொன்ன மாதிரி நாரதர் கலகம் நன்மையில் முடியும், நாரதர் மந்திரம் நன்மையில் முடியும், அடியனுடைய மந்திரமும் நன்மையில் முடியும். அப்பாவினுடைய மந்திரத்தை அழகாக சொல்லிக் கொண்டு வருகிறேன் உங்களுக்காக. இது யாருக்காக அப்படின்னா, கர்ப்பமடைந்திருக்கிற அந்த பிள்ளைகள், அந்த தாயாக போகக்கூடிய அந்த பிள்ளைகள், கர்ப்பஸ்திரிகள் என்ன செய்யணும் அப்படின்னா, தன்னுடைய வயிற்றுல இருக்கிற அந்த பிள்ளை வளரக்கூடிய அந்த கரு மேலும் மேலும் நல்லபடியா வளரணும். கண்ணு, காது, மூக்கு, அதுக்கு உள்ள உள் உறுப்புகள், இதயம், சிறுநீரகம், கணையம், இந்த மாதிரி மூச்சுக்குழல், கை, காலு, தசைகள், தலை, முடி, என்னென்ன கற்பனையோ நீங்க செஞ்சிருக்கிற கற்பனை அந்த மாதிரி அழகா வந்து கண்ணபிரான் மாதிரி முருகப்பெருமான் மாதிரி அந்த பிள்ளை வரணும் அப்படின்னா, வயிற்றுல இருக்கிற பிள்ளைக்கே நீங்க சொல்லக்கூடிய இந்த மந்திரம் ஒரு வாய்ப்பான மந்திரம், வாய்ப்பான மந்திரம். இந்த மாதிரி சொல்லிதான் எத்தனை அழகான பிள்ளைகளை நான் தூக்கிக்கிட்டு கொஞ்சத்தை நீங்க பார்த்துருக்கீங்க இல்லையா? எவ்வளவு பேர் நாங்க நம்ம பிள்ளை ஆயிரக்கணக்கில் வந்து முதல் குழந்தை ரெண்டாவது குழந்தைக்காக இங்க வேண்டிக்கிறாங்க.
இங்க வந்து வேண்டிக்கிட்டா மட்டும்தான் இல்லை, நீங்க எங்க இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மாநிலம் எந்த நாட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மந்திரத்தை நீங்க அழகா சொல்லுங்க. கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை அழகா வளரும், அற்புதமா குழந்தை பிறக்கும். உங்க வம்சத்திலேயே யார் அழகா, யார் நல்ல அறிவா இருக்கிறாங்களோ அந்த மாதிரி, யாரு நல்லா படிச்சிருக்காங்களோ அந்த மாதிரி வளரக்கூடிய பிறக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெறுவீர்கள். இது நிச்சயம். சரியா? இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், எப்ப சொல்லணும் அப்படின்னா, இங்க பாருங்க, இந்த மந்திரத்தை இதுக்கு விரதமெல்லாம் கிடையாது, கோயிலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. நீங்க கோயிலுக்கு போறது உங்க விருப்பம், அது பாட்டு உங்க ரொட்டீன் நீங்க வச்சுக்கிடுங்க. பூஜை அறையில சொல்லக்கூடிய மந்திரம் அது நீங்க பாட்டு ரொட்டீனா சொல்லுங்க. இந்த மந்திரத்தை எப்பெல்லாம் சொல்லணும்னா, நீங்க எப்பெல்லாம் ஓய்வா இருக்கீங்களோ அப்பெல்லாம் வயிற்றுல கை வச்சுக்கோங்க. தாய்மார்கள், குழந்தை பெறவிருக்கக்கூடிய அந்த தாய்மார்கள், கருவுற்று இருக்கிற அந்த அந்த கர்ப்பஸ்திரிகள் உங்களுடைய சோத்து கையை கையில வச்சுக்கோங்க. குழந்தை எந்த பக்கம் உருளுதோ அந்த பக்கம் குழந்தை லெப்ட்ல இருக்கும், சில நேரத்துல ரைட்ல இருக்கும், சில நேரத்துல உருண்டுகிட்டே இருக்கும். அந்த குழந்தை இருக்கிற பக்கமா பார்த்து கையை வச்சுக்கோங்க, பாபாவை நினைச்சுக்கங்க. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. எப்பெல்லாம் சொல்லணும்னா, நீங்க எப்பெல்லாம் ஓய்வா இருக்கீங்களோ அந்த தாய்மார்கள், தாயாக போகக்கூடிய தாய்மார்கள் கையில அந்த கையை வச்சுக்கிட்டு சொல்லுங்க. இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன். எத்தனை முறை சொல்லணும்னா எத்தனை முறை வேணா சொல்லலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் சௌகரியம் வருதோ, எப்பெல்லாம் வசதிப்படுதோ அப்பெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த குழந்தையே கேட்கும் இதை, அந்த குழந்தையே இந்த மந்திரத்தை கேட்கும். பாபா மட்டுமல்ல, நீங்க மட்டுமல்ல, உங்க காது மட்டுமல்ல, பாபா வயிற்றுல இருக்கிற குழந்தை கூட இந்த மந்திரத்தை கேட்கும். எப்படி நாரதர் வந்து பிரகலாதனுக்கு சொன்னக்கூடிய அந்த மந்திரத்தை சொன்னாரோ அந்த மாதிரி உங்களுக்கு நான் சொல்றேன். உங்க குழந்தை நல்லா பிறக்கும், அறிவுடனும் அழகுடனும் நல்ல ஒரு ஒழுக்கமுடனும் அந்த பிள்ளை பிறந்து உங்க வீட்டுக்கும் நம்முடைய நாட்டுக்கும் நல்ல பெயர் எடுத்து கொடுக்கும் என்பது நிச்சயம். இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. நல்ல பிள்ளையா பிறக்கும், எழுதி வச்சுக்கோங்க. மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய சேமதாய மிருத்யுஞ்சாய ஆபத் பாந்தவாய ஹிருதய கிரந்தி பேதகாய ஜீவாதாராய சர்வாதாராய பக்தா பயப்பிரதாய சரணாகத வத்சலாய பக்தவத்சலாய மம கோத்திரம் ராசி நட்சத்திரம் பெயர் இதெல்லாம் சொல்லிக்காங்க. கர்ப்பவாச சிசு பரிபூரண ஆரோக்கியம் குரு குரு தேகி வர்தய ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். மறுபடியும் சொல்லட்டுமா?
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய சேமதாய மிருத்யுஞ்ஞாய ஆபத் பாந்தாய ஆபத் பாந்தவாய ஹிருதய கிரந்தி வேதகாய ஜீவாதாராய சர்வாதாராய பக்தா பயப்பிரதாய சரணாகத வத்சலாய பக்த வத்சலாய மம மமன என்னுடைய கோத்திரம் ராசி நட்சத்திரம் பெயர் கர்ப்பவாச சிசு பரிபூர்ண ஆரோக்கியம் குரு குரு தேகி வர்த்தய சுவாகா. இதுதான் மந்திரம். இது சொல்லுங்க. கண்டிப்பா நல்ல பிள்ளைய, அழகான அறிவான பிள்ளைய பெற்றெடுப்பீங்க. இந்த மந்திரத்தை நீங்க மற்றவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் கர்ப்பமா இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம், பாபாவுடைய பக்தர்களுக்கெல்லாம் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நல்ல பிள்ளைய பெற்றெடுப்பாங்க நிச்சயம். இந்த மாதிரி மந்திரம் வேற எதுக்காவது மந்திரம் தேவைப்பட்டாலும் அல்லது பிரார்த்தனைகள் தேவைப்பட்டாலும் என்னிடத்துல அழைத்து சொல்லுங்கள், அல்லது கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். அது இன்னும் எங்களை மேலும் மேலும் ஆத்மாத்மாக உற்சாகமாக செய்ய அது வழிவகுக்கும். நீங்களும் உங்களுடைய அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ பிரார்த்தனை செய்கிறேன், வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா குரு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.